ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும்னு நம்ம எதுவுமே நம்பி எதையும் செய்யக்கூடாது. இதுலேயுமே பாருங்களேன், நிறைய கல், அப்புறம் அந்த மண் மண் நிறையா இருந்தது. அப்புறம் சிறுபருப்பு, அப்புறம் வந்து கடலப்பருப்பு, இந்த மாதிரியெல்லாம் நிறையா கிடந்ததுங்க. எதையுமே குவாலிட்டி நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம எதையுமே கண்மூடித்தனமாக நம்பக்கூடாதுன்றது இதுதாங்க. பாருங்களேன், எவ்வளோ பெரிய களிமண் இருந்தது பாருங்களேன். இந்த மாதிரி நிலக்கடலையை வந்து பச்சையாக வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு இஷ்யூ என்னென்னா, இந்த தோல் உரிக்கிறது வந்து ரொம்பவுமே ஒரு பெரிய இஷ்யூ ஆகும். ஏன்னா வீடு ஃபுல்லாக ஆகும், தூசி பறக்கும். அதுக்கு வந்து இந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறம் நல்லா ஆறினோடனே இந்த பேனில் நல்லா பெசரிட்டு இந்த மாதிரி நம்ம ஜல்லடையை வச்சு இது பண்ணோம்னா கீழே ஃபுல்லும் உங்களுக்கு ஒரு பொட்டு கடலை கூட வராது. இந்த மாதிரி தோல் அழகாக நீங்கிரும், வெளியில் எங்கேயுமே சிந்தாது. இதை நம்ம அடுத்து ரீ ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா சட்னி இல்லை நார்மலாக சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். இனிமேல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்குமே ரொம்பவுமே யூஸ் ஆகும். நான் ஒன்று ரெண்டு தோலோடு தான் வச்சுருப்பேன். ஏன்னா அது சட்னி அரைக்கும் போதோ இல்லை வெறுதாக சாப்பிடும் போதோ வந்து அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். தோலோட டேஸ்ட்டுமே எனக்கு பிடிக்கும். அன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து எனக்கு ரெண்டு ஊத்தாப்பம், கொஞ்சமாக பயறு தாங்க. இந்த ஊத்தாப்பம் இந்த மாதிரி யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஆனியன் போட்டு அதுக்கு மேலே பொடி தூவி நல்லா எண்ணெய் விட்டு சாப்பிட்றது யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஓகேங்க, நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.